எங்களுடைய பிரச்சனையா இருக்கலாம். பிரச்சனை இல்லாட்டி வந்து ஹியூமன் லைஃப் என்ன ரோசாப்பூவும் சாக்லேட்டும் கொடுத்து கொண்டிருக்கிற ஹியூமன் லைஃப் என்னது லேபோரட்டரிஸ். இன்னைக்கு 86 லட்சம் யோனி பேதமுள்ள உயிர்வாளிகள் இருக்குன்னு சித்தாந்தம் சொல்லுது. அதுல ஒரே ஒரு உயிர்வாளி மானுடன் என்ன செய்யறான்? எங்கேயாவது ஏதாவது உயிர்வாளி பள்ளிக்கூடம் கட்டியிருக்கா? எங்கேயாவது ஒரு உயிர்வாளி பினான்சியல் டிபார்ட்மெண்ட் வச்சிருக்குதா? உங்க பேசார் இருக்கிற எங்கேயாவது உயிர்வாளி ஆஸ்பத்திரி நடத்துதா? எங்கே தேவர்களும் நடத்துறாங்களோ தெரியாது, ஏஞ்சல்களும் நடத்துறாங்களோ தெரியாது. Only human beings. இந்த பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்பட்டன 1000 வருடங்களுக்கு முன்பு. தியாலஜி பொலகமால தொடங்கி ஆக்ஸ்போர்ட் கேம்பிரிட்ஜிலிருந்து வந்து அப்படியே வருது. ஏன் இந்த ஆக்ஸ்போர்ட் உங்க குயின் மாறுவா, கிங் மாறுவா, ஆட்சி மாறும், பிரைம் மினிஸ்டர் மாறும். ஆனா ஆக்ஸ்போர்ட் கேம்பிரிட்ஜ் அவங்க ஐடென்டிட்டி. இப்ப கொரோனா காலங்கள்ல மக்கள் எல்லாம் இடர்பட்டிருக்க ஆக்ஸ்போர்ட் கேம்பிரிட்ஜில் உள்ள ஒரு காப்பகத்தை திறந்தாங்க. அந்த காப்பகத்துல இங்கிலாந்துல வெளிவந்த எல்லா இதழ்களும், இதழ்கள் சொல்லல, எல்லா நோட்டீசஸ், என்ன பிரிண்ட்ல வந்த எல்லாம் அன்றைக்கு அந்த காப்பகத்தை இருக்கிற திறந்தாங்க மக்கள் பார்வைக்கு. எனி திங், ஈவன் எதிர்ப்பு மெட்டீரியல் எல்லாம் அப்ப அப்படி கொண்டாடுறாங்க. அப்ப இன்றைக்கு நாங்கள், உங்களுக்கு தெரியாது, நான் அதில் பொதியமுனி அகஸ்தியனை சொன்னேன். உங்களுக்கு தெரியுமா, எங்களுடைய லைப்ரரியன் முருகவேல் அவர் ஒரு காப்பகம் உள்ளவர். அவரை பற்றி நீங்க கதைக்கல இன்றைக்கு. அவர் அகத்தியத்தை 25,000 வேடிச்சுவலை பேடி வச்சுக்கிறார். நான் இவ டிஜிட்டைஸ் பண்றேன் டெர்மினாலஜி ப்ராஜெக்ட்ல. அதுதான் எங்களுடைய சித்த வைத்தியத்தின் மூலம். இன்றைக்கு யூனிவர்சிட்டி ஜெப்னால சித்த வைத்தியம் பீடமாக மாற உள்ளது. நீங்கள் இப்பதான் தொல்லியலுக்கு ஒரு லேபோரட்டரி திறக்கிறீர்கள். 25,000 ஏடுகள் ட்ரிங்கோல சித்த வைத்தியத்தை இங்கிலீஷ்ல படிப்பிக்கிறார்கள். ஏன்னா மினிஸ்டர் மேல ப்ளீஸ் பண்றது, I don't know, அப்படி வேற ஆக்களை படிப்பிக்கிறது. Okay, let their model be there. 25,000 இப்ப டெர்மினாலஜி ப்ராஜெக்ட் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், டிஜிட்டைஸ் பண்றோம். அப்ப இன்னைக்கு இந்த நிகழ்வு, இந்த பல்கலைக்கழகத்தில் அவர் சும்மா தொட்டுட்டு போனார். இந்த தமிழ் எல்லாம் நானே இங்க வெளியில போயிடார். ஈழத்தமிழர்களுக்கான காப்பகம் இந்த பேர்ட்டை காயின் பண்ணாலே பிரச்சனை மாதிரி அவ்வளவு இடியோசி இந்த நாட்டில். ஏன் இதை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கு? இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், தமிழ் செம்மொழி, தனித்து இயங்கக்கூடிய மொழி, ஒன்றும் பரவணும் தேவையில்லை. ஓகே, கணினி என்ன, கணினிக்கு எங்க ஃபண்டுகள் செய்தாங்க. என் ஃப்ரெண்ட் தான் செய்தாங்க, டாக்டர் விஜயகுமார் ஹோட்டல் யூனிவர்சிட்டியில்.
எல்லாம் செய்யலாம். தனித்து இயங்கக்கூடிய மொழி, ஒன்றும் பரோ பண்ண தேவையில்லை. இந்த நாயன்மார் இவ்வளவு பாட்டு பாடி இருக்கிறாங்க, ஒரு வேர்டும் வடமொழியிலிருந்து பரோ பண்ண இல்லை. எஸ், எங்க ஒரு தேவாரத்தில் வடமொழியை காட்டு, பரோ பண்ணாம செய்யலாம். ஆனா எங்களுக்கு நாங்கள் லாஸ்ட் பேபிஸ். அப்ப தமிழொலி ப்ராஜெக்ட் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். கந்திய காத்தேசன் ஒருவர் 83ஆம் ஆண்டு சிங்கப்பூர்ல இருந்து ஒரு எஸ்டேட் ஓனர் தன் லாஸ்ட் வில்லில் இவர் காசை பற்றி கேட்டார். 30 மில்லியன் காசை கொடுத்துட்டு போனா 40 வரியமா செலவழிக்காம இருந்து ஸ்ரீசற்குணாக்கு போனஸ் மாதிரி கிடைச்சு 250 மில்லியன் செலவழிக்கிறாப்பான். 40 வரியமா கிடக்கு, காசு இல்லாம இல்லை. அது பெரிய இன்னைக்கு நாங்கள் வருடம் வருடம் கான்ஃபரன்ஸ் கொண்டாடுறோம். அப்ப தமிழாலஜி மெட்டல் நாங்கள் டிஜிட்டல் உங்க பாருங்க, இன்றைய சுரேந்திரகுமாரோட சேர்ந்து அடுத்த சென்டர் ஓபன் பண்ணாங்க. சவுத் ஏசியாலே unique centre, centre for digital epidemiology. அது என்டமாலஜியோட கனெக்டட். அது யூஎஸ் அலுமினாய் எங்களோட பழைய மாணவர்களோட சேர்ந்து அது இன்னைக்கு நான் அப்பாயின்மெண்ட் லெட்டர் இஷ்யூ பண்ணணும். அது சென்டர்ல ஆக்களை நியமிக்கிறது. இதன் அர்த்தம் என்ன? அப்ப நாங்கள் ஒவ்வொரு துறையினரும் எங்களுடைய தனித்து இயங்கக்கூடிய தமிழ், இந்த சிங்களவர்கள் முன்னம் வந்தாரோ தமிழை முன்னர் வந்தாலும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பிரச்சனை நாங்கள் தனித்து இயங்கக்கூடிய ஆக. நேற்று எங்களுடைய ஹாங்காங் ஷங்காய் சிஇஓ வந்த டாப் வேர்ல்ட் குளோபல் பேங்க். அப்ப அவர் கேட்டார், ஸ்ரீ ஜப்னா எப்படி இருக்குன்னு. நான் சொன்னேன், ஜப்னாக்கு டொலர் பிரச்சனை இல்லையாப்பா. எனக்கு டொலர் பிரச்சனை இல்லை. நீங்களாம் இம்போர்ட் பண்ணா டொலர் பிரச்சனை, நீங்களாம் சில லெக்சரர்ஸ் சுழர் கதிரை இம்போர்ட் பண்றீங்க. நான் பேசாரிட்ட சொல்றேன், எனக்கு ஒரு மரத்துல கலட்டி சந்தையில் ஒரு கதிரை செய்தாடாப்பான். ஸோ நான் சொன்னேன், ஜப்னால milk surplus, fish surplus, maybe எக்ஸ்போர்ட்டுக்கு லெஸ்ஸா இருக்கலாம், கிரெயின் சர்ப்ளஸ். நாங்களே சிஇஓக்கு சொன்னேன், நாங்கள் அரவிந்தன் ஹெச்எஸ்சி மேனேஜருக்கு ரெண்டு மாம்பழம் வெட்டி குருவாப்பா, ஜெட் பிங் அந்த புகையில பப்பா பழம் அவன் சாப்பிட்ற நிப்பாட்டட்டுமெண்டு. Most sweetest fruit in the world. என்ன ஆரம்பம் சாப்பிட்டு பார்த்துட்டு போங்க, இப்ப season. So what's the problem? இதை நாங்கள் இப்ப டைம் ஃபார் அஸ் இதை ஆர்கனைஸ் பண்றது. That is called science. What is the definition for science? It's an organized form of knowledge. That is science. That's what the science இப்ப எல்லா இடமும் சொல்றாங்க. Medical science, archaeology is a science, political science, social science, even linguistics become a computational science. So எல்லாமே science. We had to organize. Organize பண்றது தான் இந்த black box.
எங்களுக்கே எங்கண்ட சரித்திரத்தை ஒரு பயணி தானே இந்த புத்தகத்தை வச்சு தான் சிவசாமி சொல்றாரு. மாக்க போலாம். ஒரு பயணி எழுதின புத்தகத்தை வச்சுதான் நாங்கள் இந்த நாடகம் நடத்துறோம் எங்கண்ட சரித்திரத்துக்கு. ஆனால் காக்கப்பட வேண்டியதெல்லாம் காக்கப்பட்டிருக்கு. திருக்குறள் என்னென்னு காக்கப்பட்டது, என்னென்னு திருமந்திரம் காக்கப்பட்டது, என்னென்னு கூட திருமுறைகளும் காக்கப்பட்டது, என்னென்னு இந்த எங்களுடைய இலக்கிய புறநானூறு அகநானூறு எல்லாம் காக்கப்பட்டது. மியூசியம் வச்சிருந்தார்களா? ஏன்னா உண்மையா காக்கப்படுறதுக்கு என்ன தேவை என்றால் எங்களுக்கு பேஷன் வேணும், எங்களுக்கு விருப்பு வேணும். ஈழத் தமிழர்கள் என்ன, நான் தமிழை சொல்லி ஈழம் சொல்லி தான் விருப்பம், பிறகு கரைச்சல் ஒரு பெரிய பிரச்சனை. உங்க our friends also there, they think, ah, this man talking about Tamil Eelam. No, ஈழத்தமிழர். ஈழத்தமிழருக்கு ஒரு பேஷன் இருந்தா அந்த பேஷன் புஷ்பரனுக்கு இருந்தது. Pushparan son doctor, one of the top all round sportsman of the university. Abirathan, most outstanding student. அதான் புலவர் பாலசுந்தரம் சொல்லுவேன், பாலசுந்தரம் பிள்ளை எங்கள்ட ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் வந்து ஆர்ட்ஸ், அது இந்த ஜெனரேஷன் வந்து top in the science. Abirathan most all round sportsman, outstanding Professor Thuraya gold medal. அடுத்தவன் லோயர், வைப் ரிச், அதெல்லாம் கல்யாணம் கட்டினார். எனிவே, ஸோ அப்ப அவருக்கு இந்த பூநகரியில போய் இந்த சைக்கிள் ஓடி அகழ்வாராய்ச்சி செய்யணும் என்ற தேவையில்லை. அவருக்கு எவ்வளவு கடைகள் இருக்கு, புலம் இருக்குன்னு எனக்கு தெரியுமடா. So don't worry. So இதுக்கு பேஷன் வேணும். அப்ப இந்த தொல்லியல் இப்ப சசிந்தனாடா யா சசிந்தன் அவையில இருக்கான் கிளம்புடாப்பா. இவன் தானே இரவு போல இந்த தொல்லியல் இந்த ஆய்வு கூடத்தையும் இந்த காட்சியகத்தையும் ஒழுங்கு செய்யறதுக்கு ஒரு குறைந்த சலரியோட வேலை செய்தான். நான் பிறகு புஷ்பனத்தை கேட்டேன், அவன் கான்ட்ராக்ட் முடியுதுடாப்பா, let me pay special ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து புஷ்பனம் வேண்டாம் என்று சொல்லிச்சு. இல்லடா. ஸோ இந்த பிள்ளைகளை மாதிரி பிள்ளைகள் இந்த கம்யூனிட்டி கிச்சன் நடக்குது, பிரிட்டிஷ் எம்பசியில் பார்த்துட்டு புரட்சி போய் போற பேஷன். அந்த பேஷனை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணணும். அப்ப ஈழத்தமிழர்களின் வந்து தனித்து இயங்கக்கூடிய ஆக்கள், தனி நாடுன்னு நான் சொல்ல இல்லை, அது சொன்னா பிரச்சனை.
மொழி சரி, கலாச்சாரம் சரி, உணவு சரி, வாழ்வியல் சரி. இன்றைய டொரண்டோ உள்ளாக்களும் எங்களை தான் இம்போர்ட் பண்றாங்க. இடியப்பத்தையும் பெனாட்டையும் எல்லாத்தையும் எங்கண்ட கலாச்சாரத்தை விரும்புறாங்க. கோயிலை இம்போர்ட் பண்றாரு, குருக்கள் மேல சேர்ந்து போறார்கள். அவை என்ன இது இல்லாட்டி அவைக்கு இல்லை அங்க லைஃப். என்ன நைட் பப்புக்கு போறது, எத்தனை நாளைக்கு போறது? ஸோ எங்களுடைய வாழ்வியல் யூனிக், என்ற ஃபிங்கர் பிரிண்ட் யூனிக், தனித்து இயங்கக்கூடியது, செம்மையானது. அதை நாங்கள் கொண்டாடணும். அது நாங்கள் ஃபோர்ச்சுனேட். இந்த வாழ்வில் உலகத்தில் பிறந்தவர்கள் மூன்று விதமான மனிதர்கள் இருக்கார்கள் சொல்லுவார் இந்த மாஸ்டர். ஒன்று ஃபோர்ச்சுனேட், ஒன்று அன்ஃபார்ச்சுனேட், மற்ற மிசரபிள். அந்த ஃபோர்ச்சுனேட்னா இப்ப ஐபிஎல் நடக்குது, கேட்ச் வரணும். கேட்ச் வந்தா அதை பிடிச்சா எல்லாரும் குளோரி பண்ணுவாங்க, உங்களை பாராட்டுவாங்க. சில நீங்க நிப்பீங்க, கேட்சே வராது, ஆனா உங்களுக்கு நல்ல கேட்ச் பண்ண தெரியும், அன்பார்ச்சுனேட். ஆனா கேட்ச் வந்து விட்டா ஐயோ எல்லாரும் கழுவி துடைப்பாங்க. இப்பதான் அந்த வேர்ட், இது எனக்கு புதுசா வந்த வேர்ட். அது மாதிரி யாழ்.பல்கலைக்கழகத்தில் வேலை செய்யற பிள்ளைகள், இந்த 60 பேர் தொல்லியல் படிக்கிற பிள்ளைகள் சும்மா சிறப்பு கேட்க நிறைய காய்ச்சா காணுமா? இது டூ மெனி டூயிங். அவர்கள் எங்களுடைய ஈழத்தமிழர்களின் இருப்பை ஒரு ஆவணப்படுத்தக்கூடியவர்கள். அதுக்கான டெக்னாலஜி லெபார்டரி இப்ப நோபல் சுரேந்திரன் ஆக்கள் செய்திருக்கணும். ஓகே, அதுக்கான விசிபிலிட்டியை இப்ப சார்ல்ஸ் ஆக்கள் கொடுக்க போறோம். இப்ப நாங்கள் வர்ச்சுவல் ஜேர்னி ஒன்று போட போறோம். So anyway you can see, வேற வந்து பார்க்கலாம். The Science Museum in London, very famous. Piccadilly Museum about the war crimes, famous. அது அரசாங்கத்தோட சம்பந்தப்பட்டில்லை. அதில் itself can generate money. அதே மாதிரி எங்களுடைய திருவாச அரண்மனை அப்படி ஒவ்வொன்றையும் கட்டுறாங்க. அதுக்கு ஒரு ஒரிஜினல் ஐடியாஸ் வேணும். இதுதான் திங்க் டேங்க்னு சொல்றது. இதான் ஒன்று ஆரம்பிக்கணும். ஒன்று ஆரம்பி பல இறைவன் யோசிச்சான். ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதிய ஏகமாகி பெண்ணும் ஆணுமாகி அவன் யோசிச்சான். இது ஆக்சிடென்டல் பேபியா? அவன் யோசிச்சான். ஆனா எங்களுடைய முனிவர்கள் பாடினார்கள். என்ன திருவாசகத்துல இருக்கு, தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, போற்றி திருவள்ளுவர் இருக்கு. சாரி, ஏன்னா இங்க நிறைவு இங்க எங்களுடைய மொழி, கலாச்சாரம், வாழ்வியல், கல்வி, இலக்கியம், உணவு, இந்த இன்றைக்கு வடக்கு கிழக்க பற்றி ஏன் பொறாமை எல்லாருக்கும்? Too many benefit. இன்னைக்கு ஜப்பான் எங்களோட வந்து கொலபரேட் பண்ணி ரிசர்ச் செய்து ஜைகா ஏற்கனவே ஆராய்ச்சி பயிற்சிக்கான ஆய்வு கூடத்தை 4 பில்லியன், சாரி 2 பில்லியன், 2000 மில்லியன் ரூபாய் அமைச்சிருது. நான் ஃபர்ஸ்ட் டைம் கமர்ஷியலைஸ் பண்ணிக்கிறோம் வில்வம்பழ joker. We commercialized 2000 million. Now second phase capacity development. Japanese scientists இங்க நிற்கிறார்கள், எங்க பிள்ளைகள் அங்க போறார்கள். ஏன் சொல்றேன்னா ட்ரை சோன் அக்ரிகல்ச்சருக்கு this region, northern province, இந்த area one of the best in the world. இன்றைய சொல்றாங்க மன்னார்ல ரினியூவபிள் எனர்ஜிக்கு இருக்கிற resource best in the Asia. அது அம்பானி இங்க வார ஃப்ரெண்ட்ஷிப்ல வேற இல்ல. This the best place, agriculture best place. பாருங்க கோஸ்ட், எங்களுடைய பருத்துறையில தொடங்கினால் அம்பாறை திருக்கோயில் மட்டும் என்ன கோஸ்ட் அப்பா. இன்றைக்கு இலங்கையின் கோஸ்ட் மூன்றில் ரெண்டு பகுதியும் எங்கள்டான இருக்கு. அதுல வாழ்றோம், அதுல நாங்க தொழில் செய்திருக்கிறோம், அதுல வாழ்ந்திருக்கிறோம். இப்ப தொல்லியல் வரலாம், தொல்லை கொடுக்கலாம். ஆனால் அவர்கள் என்ன செய்தாலும் அவர்களுக்கு எந்த விதமான சம்பிரதாயங்களையும் உருவாக்கலாம். அவர்கள் சில நேரம் எங்களுடைய கஜபதி சொல்வார், எக்கோ டூரிசத்தை நாங்கள் எங்களுடைய சுண்டிக்குளம் ஏரியால டெவலப் பண்றதுக்கு அப்புறம் தொல்லியல் திணைக்களம் வந்து அந்த ஏரியால ஏதோ கண்டு போட்டு நாலு கட்டை அடிச்சுட்டு போடும். அது மக்கள்கிட்ட வாழ்வாதாரம் வயல் செய்கிற இடங்கள். அப்ப இங்க டிஸ்கிரிட் திங்கிங், ஒன்றுபட்ட திங்கிங் இல்லை. ஆனா பல்கலைக்கழகம் இது போலீஸ்களை மேக் பண்ண வேண்டிய இடம். அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ வித்தியாசம். அதுதான் இந்த புத்தகங்கள் எழுதுகிறார்கள். மூன்று விஷயம் தானே இருக்கு அறிவியல் தளத்தில். ஒன்று கிரியேஷன் ஆஃப் நாலேஜ், மற்றது hearing from the authority, that's what எங்களுடைய டிபார்ட்மெண்ட் இவ்வளவு ஆட்கள் வச்சிருக்கு. பிறகு we write text books, sastras to read, to give it to other people. அது எந்த ஒரு நாளைக்கு வேலை செய்யும், டைம் பொம்மா. அது சரியான முறையில் எழுதப்பட்டா பின்பு அதை நாங்கள் பிராக்டிஸ் பண்ணணும். அதுதான் இந்த தொல்லியல் கலைப்பீட மாணவர்கள் எங்களுடைய மக்களை பிரதிபடுத்துகிற மாணவர்கள். இந்த பல்கலைக்கழகம் ஒரு தனியான சிறப்பான பீடம். ஏன் நான் சொல்றேன் என்றால் மற்ற பீடங்கள் எல்லாம் நாங்கள் இலங்கை முழுத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துறோம், அதில் ஒரு குறையும் இல்லை, அது சிறப்பு. ஆனால் கலைப்பீடம் எங்களுடைய மக்களுடைய வாழ்வியலை பிரதிபடுத்துகிற இடம். அப்ப நாங்கள் சயின்ஸ்ல ஒன்று சொல்றேன், நான் மேத்தமேட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட், எங்களுக்கு மிகவும் முக்கியம் ஃபோர்காஸ்டிங். ஜியோகிராபி ப்ரொஃபசர் இருக்கிறார், ஒரு சாஃப்ட்வேர் போட்டு சொல்லுவார், இன்னும் புயல் வரப்போகுது, இங்க தாழமுகம் வரப்போகுது. நான் வருவதை எதிர்கூற விரும்புகிறார்கள். நான் ப்ரே பண்ணி போட்டு சொல்றேன் இல்லை, மெடிடேட் பண்ணி போட்டு சொல்றேன் இல்லை, எங்களோட முயற்சியால், எங்களுக்கு தரப்பட்ட ஞானத்தால், அறிவால், ஃபோர்காஸ்டிங், அதுதான் ப்ரொஜெக்ட் பிளானிங், பட்ஜெட்டிங். அதே மாதிரி எங்களை ரீப்ளை மேலும். அப்ப ஃபியூச்சரை வந்து நாங்கள் ஃபோக்கஸ் பண்றது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு big data, data mining, analytic எல்லாம் சொல்லுவார்கள். அது இன்றைக்கு அதுதான் டெர்மினாலஜி. இன்றைக்கு மேனேஜ்மெண்ட்ல, சயின்ஸ்ல, அக்கவுண்டிங்ல எல்லாத்துலயும் டெர்மினா அனாலிட்டிக்ஸ். அப்ப அனாலிட்டிக்ஸ் வந்து பிக் டேட்டா அவைலபிள் now. Google சும்மா ஸ்கேன் பண்ணிக்கொண்டே இருக்கு. எத்தனை பேர் ரோட்ல குப்பை போறான்னு உங்களுக்கு தெரியாது, கூகுளை கேட்டா சொல்லு. அந்த அளவுக்கு சோசியல் மீடியா எல்லாத்துக்குள்ளாலும் டேட்டா வந்து குவிஞ்சு ஒன்று இருக்கு. அப்ப இந்த டேட்டாஸ்ல இருந்து நாங்கள் ஃபோக்கஸ் பண்றதுக்கு எங்களுடைய மியூசியம் எப்படி நான் டெர்மினாலஜி லேப் நாங்கள் டெவலப் பண்றோம், எங்களுடைய டிஜிட்டைசேஷன் லேப்பை டெவலப் பண்றோம், மியூசிக்காலஜி லேப்பை டெவலப் பண்றோம். ஏன்னா கர்நாடகத்தை நாங்கள் இனி சும்மா குரு பரம்பரையில திண்ணையிலேருந்து படிச்சு கொண்டு இருக்கீங்களா? எத்தனையோ டிவைசஸ் வருது எல்லாம். இப்ப கரோக்கி டெக்னாலஜி அப்படி இப்படி எத்தனையோ மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம், கீபோர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஓகன் பேட் ஒன்றும் வேண்ட தேவையில்லை, சும்மா பேட் டச் ஸ்கிரீன்ல வருது. பெரிய எக்ஸ்பென்சிவ் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வேண்ட தேவையில்லை. It's coming online, you can play. So நாங்கள் மியூசிக்காலஜி லேப்பை டெவலப் பண்றோம். அப்ப ஆர்கியாலஜி ஹிஸ்டரிக்கு எங்களுடைய மக்கள் தனித்து இயங்கக்கூடிய ஆட்கள், இதுதான் எங்களோட மந்திரம். நீங்க விரும்பினா எங்களுக்கு மீறி இருந்து சவாரி செய்யுங்க, ஆனா சவாரி செய்ய தேவையில்லை. அதுதான் டெலிகேஷன் ஆஃப் பவர் என்றார். சுய நிர்ணய உரிமை, எனக்கு நாங்க உரிமை இல்லை, மரபுரிமை என்றார்கள். எங்கட ஃபிங்கர் பிரிண்ட், எங்கட ஃபேமிலி. நான் சொல்றேன், எங்கட கரண கிராமமே தனித்து இயங்கக்கூடியது.
பாருங்க ஜெஃப்னா இன்ஸ்ட்ரக்சர், எல்லா இடமும் வயல் இருக்கு, எல்லா இடமும் தென்னை இருக்கு, எல்லா இடமும் புல்வெளி இருக்கு, மோரலஸ் எல்லா இடமும் கடல் இருக்கு. இப்ப நான் தனித்து இயங்கக்கூடிய அந்த செம்மையான ஒரு நாங்கள் ஃபார்ச்சுனேட் பீப்புள். நான் சொன்னேன், மிசரபிளும் இல்லை, அன்பார்ச்சுனேட்டும் இல்லை, பிறப்பால மனிதர்கள். மனிதர்களே இந்த ஈழம் இலங்கை என்று சொல்லப்படுற ஈழத்தில் வந்த தமிழர்கள் ஒன்லி 3 மில்லியன். 3 மில்லியன் இல்லை, நான் இப்ப ரகுராமோட செக் பண்ணேன். உண்மையான உலக தமிழர்கள் 70 மில்லியன். அதுல 3 மில்லியன் தான் ஈழத்தில் வாழ்ற தமிழர்கள். இன்றைய மொழியை காக்கிறவர்கள் தான். சிறப்பான தமிழ் இந்தியா பேசப்படுது, தமிழ்நாட்டில் இல்லை. இன்றைக்கு தமிழ் பக்தி இயக்கங்கள் இங்கே பேணப்படுது, வேறு இடங்கள் இல்லை. பஞ்சபுராணம் யாரும் ஓதுவான், துணைவேந்தரும் ஓதுவார். எல்லா குருபூசையும் நாங்கள் செய்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு இந்த தொல்லியல் ஆய்வு மையத்தை ஒரிஜினேட் பண்ண முதல் கலைப்பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் இந்திரபாலா. அப்புறம் ஆஸ்திரேலியாவில் போய் இன்னும் புத்தகங்கள் தமிழ்நாட்டின் வரலாறு எழுதி வச்சுக்கிறேன். ஸோ அப்படியான நாங்கள் மானுடம் கான்ஃபரன்ஸில் கீநோட் ஸ்பீக்கராக கொண்டு வந்தோம். ஸோ அவருடைய நாமத்தின் பேரால இந்த தொல்பொருள் அருங்காட்சியகம் சின்ன லெவல்ல ஒரு தனிப்பட்ட உழைப்பு பரம புஷ்பரட்னம் அவற்றை ஒரு சக பாடி அதே பேட்ச் என்று சொல்றதை மிகவும் பெருமை அடைகிறேன். ஸோ அந்த நண்பண்ட அயராத வாழ்நாள் உழைப்பில தன்னை ஜீவனோபாயத்துக்கு மேலால தன்மாத்தம் பரார்த்தம் என்று சொல்வார். தன்னையும் பார்த்து, பிள்ளைகளையும் பார்த்து, குடும்பத்தையும் பார்த்து, சமூகத்தையும் பார்த்து, இந்த இனத்தையும் பார்த்து, இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஒரு சிறப்பையும் செய்து, இதில் வீட்டிருக்கிற மகானையும் வாழ்த்தி, இதுல கலந்து கொள்ற நீங்கள் உண்மையில கொடுத்து வைத்தவர்கள். இந்த சிறப்பு நிகழ்வை நீங்க கலந்து கொள்றீங்க. சில பேர் என்ன இதுக்கு வந்தேன்னு முதல்ல யோசிச்சிருப்பீங்க. No, you come for purpose. உங்களுக்கு இருக்கிற விருப்பம் எனக்கு தெரியும்.